ரமலான் பெருவிழாவை முன்னிட்டு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மத்திய சென்னை மாவட்டம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது ரமலான் பெருநாளை முன்னிட்டு சென்னை ராயப்பேட்டை மணிக்கூண்டு அருகே தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அமைப்பின் சார்பில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜாம் பஜார் எஃப் சேட்டு அவர்கள் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மாநில பொதுச் செயலாளர் ஜெனாப் கான் மற்றும் திமுக சேப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட நூற்று பதினைந்தாவது வட்டக்கழக செயலாளர் ஜி வெங்கு ஆகியோர் கலந்து கொண்டு ரமலான் திருநாளை முன்னிட்டு ஏழை எளிய தாய்மார்கள் பயன்பெறுகின்ற வகையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மாநில பொதுச்செயலாளர் அக்ரம் கான் ரமலான் திருநாளை முன்னிட்டு முப்பது நாட்கள் நோன்பிருந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற நாளாக இந்த ரமலான் திருநாள் அமைகிறது மேலும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் என்பது அரசியல் கட்சி அல்ல ஒரு அமைப்பு இந்த அமைப்பின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் மருத்துவ முகாம் மாணவர்களுக்கு கல்வி உதவி தொகை வழங்குதல் போன்ற நலத்திட்டங்களை மாநிலம் முழுவதும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சமூக சேவை அடிப்படையில் உதவிக்கரம் செய்வதில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் எப்போதும் முன்னின்று செயல்படும் என தெரிவித்தார் இன்றைக்கு மத்திய சென்னை மாவட்டம் தாவாக ரமாயான் மாதத்தின் நலத்திட்ட விழா மாவட்ட தலைவர் அவர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நலத்திட்டம் என்றால் என்ன என்றால் புனித ரபவான் மாதத்தின் நோன்பு வைத்து ஏழை எளிய மக்களுக்காக திட்டங்கள் வழங்க வேண்டும் அவருக்கு சதகா என்ற மக்களுக்கு நல்ல திட்டம் வழங்க வேண்டும் அந்த ரீதியாக தமிழ்நாடு சுன்னர் ஜமாத் சார்பாக இன்று மத்திய சென்னை மாவட்ட சார்பாக திட்டம் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த விழாவின் மூலமா என்ன தெரிவித்துக் கொண்டிருந்தால் தமிழ்நாடு சுன்னர் ஜமாத் வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி கிடையாது சமூக பணிக்காக சமுதாய பணிக்காக ஏழை எளிய மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரே அமைப்பு தான் தமிழ்நாடு சுன்னர் ஜமாத் அந்த தமிழ்நாடு ஜமாத் மூலமாக நிறைய மாவட்டங்களில் ஏழைகளுக்கு கல்வி உதவியும் மருத்துவ நல திட்டங்கள் உதவியும் நிறையா செய்து கொண்டிருக்கிறது எந்த ஒரு முஸ்லீம் எந்த ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களும் எந்த சிறுபான்மை மக்களும் பாதிக்கப்பட்டாலும் தமிழ்நாடு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அனைத்து சகோதரருக்கும் தமிழ்நாடு சுந்தர் ஜமாத்தின் தலைமையின் மூலமாக நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்காக கலந்து கொண்ட கொண்டிருக்க நமது சகோதரர் பாய் அவர்களை தஸ்தி பாய் அவர்களின் மகிழ்ச்சியோட வருக வருகின்ற வருகைக் கொண்டு வாய்ப்பு அளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன் அஸ்லாம் மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அமைப்பின் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜாம்பஜார் பஜார் எஃப் சேட்டு மற்றும் திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதி செயலாளர் பி எம் தர்கா சி தமிம்பாஷா அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்ந்த நிர்வாகிகள் மாநில பொருளாளர் எஸ் சையத் கவுஸ் மாநில துணைத் தலைவர் கோல்டன் ரஃபி மாநில இளைஞரணி தலைவர் ஆர் ரஹ்மான் கான் மாநில செய்தி தொடர்பாளர் எஸ் முகமது ஆகில் மாநில அமைப்பு செயலாளர் ஆர் ரஹீம்கான் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ஏ முகமது அல்தாஃப் உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்